இப்படி செய்ய வெயில் தேவை இல்லையா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்காங்க. வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கூடவே இதில் சேர்க்கறதுக்காக நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்க்குறேங்க. மைதா மாவு வேண்டாம்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்க்கலாம், இல்லைனா சோள மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. நம்ம பெரிய கப்பில் தான் அங்கே மாவு எடுத்திருந்தோம். அதாவது 250 கிராம் மெஷரிங் கப்பில் நான் மாவு எடுத்திருந்தேன், பச்சரிசி மாவு. அதே கப்பில் 1.5 கப்பு நாம் தண்ணி சேர்க்கணும். நீங்கள் எந்த கப்பில் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் 1.5 கப்பு தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இதை மிக்சியில் வச்சுட்டு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அரைச்ச மாவை நம்ம இதில் மாற்றி விட்டுட்டோங்க. அரைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங்காக தான் நம்ம அரைச்சோம். அதில் இருக்கக்கூடிய கட்டிகள் எல்லாமே உடஞ்சி நமக்கு நல்லா ஒரு கட்டி கூட இல்லாமல் சாஃப்டான ஒரு மாவு வேணும். அதுக்காக தான் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எடுத்தோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. கலந்துட்டு கரண்டி இப்படி திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா கரண்டியில் ஒட்டி பிடிக்கணும். நாம் இப்படி கோடு போட்டால் அந்த கோடு தெரியணும். அந்த பதத்தில் நம்ம மாவு ரெடி பண்ணணும். அதுதான் பக்குவம். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நமக்கு மாவு தயாராகிடுச்சு. 1/4 கப்பு ஜவ்வரிசியை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணி எல்லாத்தையும் நான் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் ஒரு கப்பு மட்டும் நான் கலர் போட போகிறதில்ல, அப்படியே ஒயிட்டாக வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த 2 கப்பில் மட்டும் நம்ம கலர் சேர்த்துக்கலாம். ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் சேர்க்குறேன், ஃபுட் கலர் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்குறது விருப்பம் இல்லைன்னா பீட்ரூட் சாறு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். க்ரீன் கலர் சேர்க்கணுன்னா நீங்கள் பாலக்கீரை வாங்கி தான் க்ரீன் கலர் எடுக்க முடியும். நம்ம நேச்சுரல் கலர் எடுக்கிறதா இருந்தால். அவ்வளோதான், இது மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா நான் ஆரஞ்சு கலர் சேர்க்க போகிறேன். இதுவும் ஃபுட் கலர் தான். ஆரஞ்சு கலர் உங்களுக்கு ஒரிஜினல் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கேரட் ஜூஸ் தான் சேர்க்கணும். பியூராக எடுத்துகிட்டு சேர்க்கணும். அவ்வளவுதாங்க, நமக்கு கலர் எல்லாமே போட்டு ஜவ்வரிசி ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நாம் ரெடி பண்ண வேண்டியது ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. மேலே ஒரு காட்டன் துணி போட்டுட்டு அதை லைட்டாக நல்லா கட்டி வச்சுருக்கிறேன். கட்டிட்டு இந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நம்ம அப்படியே இழுத்து விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஓரக்கையில் தொங்கக்கூடிய துணி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்தால் நெருப்பு பிடிச்சிரும். முடியில் இருக்கிறதையும் நாம் சின்னது பண்ணிக்கணும். சுற்றிலுமே நம்ம லெவல் பண்ணி எடுத்துக்கணும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பாத்திரத்தை நான் வச்சுட்டேங்க. மிதமான தீ வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சா நமக்கு பாத்திரத்துக்கு வெளியே வரும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா சூடாயிட்டு நல்லா ஆவி வர ஆரம்பிக்கணும். நாம் உள்ளே வச்ச தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே மேலே பாருங்கள், அப்படியே நீராவி வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் கலந்து வச்ச மாவை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்துக்கணும், இல்லைன்னா தெளிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதிலிருந்து ஒரு கரண்டி இல்லை 1.5 கரண்டி நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸை பொறுத்து நம்ம தேவையான மாவை ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றுறேன், மறுபடியும் கொஞ்சம் ஊற்றுறேன், அரை கரண்டி ஊற்றிட்டு லைட்டாக அப்படி தேய்ச்சா போதும். ரொம்ப தேய்க்கக்கூடாது, லைட்டாக தேய்ங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச இந்த கலர்ஸ் போட்ட ஜவ்வரிசி அதை லைட்டாக அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒயிட் கலர் போடுறேன். நான் 3 கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படியோ அப்படி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ க்ரீன் கலர். இது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஃப்ளாக் கலர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ நான் மூடி போட்டுறேன். மூடி போட்டுட்டு ஒரு 20 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. இப்போ 20 செகண்ட் ஆயிடுச்சுங்க. நான் லிட்டை ஓப்பன் பண்ணிடுறேன். அப்படியே பாருங்கள், மேலே அப்படியே சுற்றிலும் தூக்கிட்டு வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நாம் அப்படியே இதை வெளியே எடுத்துடலாம். இதை நீங்கள் ஒரு காட்டன் துணியில் விரித்து வீட்டுக்குள்ளே நிழலையே காய வைக்கலாங்க. இதுக்கு வெயில் தேவையில்லை. நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு விரித்து காய வைக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நாம் மிக்ஸ் பண்ண மாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 பீஸ் வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வந்து நான் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன். மிச்சம் எல்லாமே பெருசு பெருசாக போட்டிருக்கேன். நம்ம கொஞ்சம் குட்டி குட்டியாக செஞ்சோம்னா ஒரு 20 பீஸ்லேருந்து 25 பீஸ் வரைக்கும் கூட நம்ம செய்ய முடியும். நான் கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும்னு பெருசு பெருசாக போட்டுட்டேன். அதாவது 1.5 கரண்டி நான் மாவு ஊற்றிருப்பேன். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளேயே துணியை விரிச்சிட்டு அப்படியே காய வச்சுருக்கேன். ஃபேன்லேயே காய வச்சோம்னா இது 2 நாள் நம்ம காய வைக்கணும். வெயிலில் காய வச்சா ஒரு நாள் காய வச்சாலே போதும். ஆனால் ஃபேன்லேயே கூட நம்ம காய வச்சு இதை பொரித்து எடுக்க முடியுங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் நாளைக்கு வெயிலில் வச்சுட்டு காய வச்சு எடுக்கலான் இருக்கிறேன். காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். நாம் ரெடி பண்ண வத்தல் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், சுத்தமாக ஈரப்பதம் இல்லை. நான் சொன்ன மாதிரி இதை வீட்டுக்குள்ளே நிழல்லையே நம்ம 2 நாள்லேருந்து 3 நாள் வரைக்கும் காய வைக்க முடியும். இல்லை உங்களுக்கு வெயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிலில் கூட வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். நாம் ஒரு கப்பு மாவு தான் போட்டிருந்தோம், அதனால் 12 பீஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம குட்டியாக செஞ்சால் ஒரு 30லேருந்து 35 பீஸ் வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கும். நான் பெருசாக செஞ்சதுனால குறைவாக கிடச்சிருக்கு. நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யணும்னு நினச்சா 2 கப்பு மாவை கூட போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். வத்தல் பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை நான் சூடு பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த வத்தலை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பரட்டி விடணும். நம்ம ஜவ்வரிசி மேலே தூவி இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் அப்படியே பொரிஞ்சு வரும். எண்ணெய் நல்லா சூடானவுடனே நீங்கள் மிதமான தீயில கூட வச்சுக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ பெருசாக பொரிஞ்சிருக்குது. எண்ணெய் வடிய விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு 2 வத்தல் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மொறுமொறுப்பான வத்தல் தயாராகிடுச்சு. இந்த வத்தலை நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் கேட்பீங்க 12 வத்தல் செஞ்சுட்டு ஒரு வருஷம் எப்படிங்க வச்சுக்கிறதுன்னு. நான் 12 வத்தலுக்கு சொல்லலைங்க. டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சா ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும். நான் இப்போ பொரிச்சிட்டேன். வத்தல் எல்லாமே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு வத்தலும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. பொரிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த வத்தலை நான் உங்களுக்கு சைஸ் காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸ் தான் நாம் செஞ்சது. ஆனால் பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் டபுளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேஷ்னல் ஃப்ளாக் கலர் போடணுன்றதுக்காக நான் சும்மா ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் போட்டிருக்கேன். இது மேலே வந்து ஆரஞ்சு கலர், நடுவில் ஒயிட் போட்டுட்டு கீழே க்ரீன் கலர் போட்டிருக்கேன். இது வந்து நேஷ்னல் ஃப்ளாக் கலர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் போட்டால் நல்லா இருக்குதுங்க. நான் உங்களுக்கு இப்போ உடச்சே காட்டுறேன் பாருங்கள். எப்படி உடையுது பாருங்கள். நல்லா மொள மொளன்னு உடையுது. இப்போ மொத்தமாக கையில் வச்சு உடைக்க முடியாது, அதனால தான் இவ்வளோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் உடைச்ச துண்டுலேருந்து எடுத்துக்கிறேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் சைட் டிஷ் செய்ய முடியாத நேரத்தில் ஒரு 2 வத்தல் இருந்தால் போதுங்க. ஒரு குழம்போ ரசமோ ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.